பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. தேவன் நம்மை புத்தியீனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பார் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்கள், அநேக நேரங்களிலே நாம் புத்தியீனமாய் நடந்து கொள்கிறோம். தேவனுடைய அந்த வழிகளை பின்பற்றாமல், தேவனுடைய சித்தத்தை நாம் புரிந்து கொள்ளாமல் எல்லா சூழ்நிலையிலும் அவருக்கு விரோதமாக நடப்பது என்பது மிகவும் ஒரு எளிமையான ஒரு விஷயமாயிற்று. இன்றைக்கு எல்லா மனிதர்களும் பாருங்கள், வசனம் ஒன்று சொல்லுது, மனுஷன் ஒன்று செய்கிறான். வசனத்தை கடைபிடிக்க வேண்டியதான மனிதர்களே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வசனத்தை திரிக்கிறவர்களாகவும் அதை விட்டுவிடுகிறவர்களாகவும் அதை வெளிப்படையாக கடைபிடிக்காத மனிதர்களாகவும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். எல்லாமே இந்த உலகத்தில் அவர்கள் அந்த பணத்தை நோக்கியும் தங்களுடைய எதிர்காலத்தை நோக்கியும் ஓடக்கூடியதான இந்த வாழ்வில் மனிதனானவன் என்ன பண்ணுறான்னா, தேவனுடைய அந்த மகிமையான அந்த அளவில்லாத அந்த கிருபையை மிஞ்சி ஓட நினைக்கிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறான்னா, எவ்விதமாக வழிநடத்துகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது யோபு 42ஆம் அதிகாரம் 1-8 வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன். அறிவில்லாமல் ஆலோசனை மறைக்கிற இவன் யார்? ஆகையால் நான் எனக்கு தெரியாதையும் என் புத்திக்கு எட்டாதையும் நான் அறியாதையும் அலப்பினேன் என்கிறேன். நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன். நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும். என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றான். கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடு பேசின பின்பு கர்த்தர் தேமானாகிய எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஆதலால் நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலி இடுங்கள். என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்கள் புத்தியீனத்திற்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல அந்த யோபுனுடைய அந்த நண்பர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தேவனுக்கு விரோதமாக, யோபுக்கு விரோதமாக அவர்கள் பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். இந்த பேசினதான அந்த வார்த்தைகள் என்ன பண்ணுன்னா, தேவனுக்கு பிடிக்காத ஒரு செயலாக, அப்படி அந்த பிடிக்காத காரியத்தில் அவர்களை என்ன பண்ண சொல்கிறாரு, நீங்கள் ஃபஸ்ட்டு யோபுக்கிட்ட போகணும், யோபு பேசுன மாதிரி நீங்கள் பேசலை, நீங்கள் 7 காளைகளை தெரிந்து கொண்டு 7 ஆட்டுக்குட்டிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போங்க, உங்களுக்காக சர்வாங்க தகன பலி இடுங்க, என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான், நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன் அப்படின்னு அங்கே சிநேகிதருக்கு சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைய சூழ்நிலையில் நம்முடைய புத்தியீனமானது என்ன பண்ணுது, நிறைய பேரை காயப்படுத்துகிறது, அவமானப்படுத்துகிறது. தேவனுடைய அந்த சித்தத்தை உதாசீனப்படுத்தி தேவனுக்கு விரோதமாக நம்மை எழுப்புகிறது. அப்போ அந்த புத்தியீனம் அப்படின்னா தேவனுடைய அறிவு இல்லாத அந்த செயல் ஒன்று. இன்னொன்றை பார்க்கிறோம், நம்முடைய சுயசித்தம் மேலோங்கி எழும்புகிறதான ஒரு காரியம். இந்த சுயசித்தம் மேலோங்கி எழும்பொழுது தேவனுடைய வார்த்தையோ தேவனுடைய ஆலோசனையோ நம்முடைய காதுகள் ஒலிக்காது. மாறாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் மனுஷன் என்ன பண்ணான், தொடர்ச்சியாக அவன் செய்து கொண்டிருப்பான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாருன்னா, நம்முடைய புத்தினத்துக்கு தக்கதாக நம்மை நடத்தாத தேவன் என்ன பண்ணுறார், நம்மை அவர் ஆசீர்வாதத்தின் பாதையில் அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் ஒருபோதும் சோரம் போவது அவருக்கு விருப்பம் கிடையாது. மாறாக அவருடைய பிள்ளைகள்லாம் அவருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அதனால்தான் தேவனுடைய பிள்ளைகள் வழிமாறி புத்தியீனமாய் சில செயல்களை செய்யும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்டதான ஒரு விஷயத்தையும் தேவன் செய்து அவர்களை திசை திருப்பி வழிநடத்துகிறார். யோனாவை குறித்து பார்க்கிறோம். அவர் நினிவேக்கு போனால் தர்ஷீஷில் போகிற கப்பலில் போயிட்டு கடைசியில் அந்த கடல் கொந்தளிக்கும் பொழுது அவர் தூக்கி போட்டுறாங்க. மீனின் வயிற்றில் யோனா திரும்பியும் அங்கே என்ன பண்ணுறார், நினிவே பட்டணத்தில் அந்த கரையோரமாக வந்து அந்த மீன் கக்கிடுது. பிரியமானவர்களே, புத்தியீனமாக நடந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ண, திசை மாற்றுகிறவராக இருக்கிறார். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டில் சவுல் என்கிறதான பவுலை குறித்து நாம் பார்க்கிறோம். அவன் தமஸ்குவுக்கு போய் இன்னும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை துன்பப்படுத்தும்படியாக அவன் என்ன பண்ணுறான்னா, சீறி அந்த மக்களை துன்பப்படுத்தும்படியாக மிகவும் வேகமாக சென்றிருக்கும் பொழுது அங்கே மகா பெரிய ஒரு வெளிச்சம் அவனுடைய கண்களில் பட்டு அவனுக்கு குருட்டாட்டம் பிடிக்கிறது. பிறகு தேவனை அவன் ஏற்றுக்கொள்கிறான், ஞானஸ்தானம் பெற்றவன் பலப்படுகிறான், ஊழியத்தை செய்யக்கூடியதான ஒரு அப்போஸ்தலனாகிய பவுலாக அங்கே என்ன பண்ணுறார், மாற்றப்படுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்முடைய புத்தியினம் எப்போ மாறும் அப்படின்னா, தேவனை நாம் தொழுது கொள்ளும் பொழுது அதுக்கு பிரதிபலனாக நம்முடைய புத்தியினத்துக்கு தக்கதாக நாம் செய்த பாவங்களுக்கு தக்கதாக ஒரு பலி. அப்படின்னா ஆண்டவராக இயேசுவானவர் நமக்கு ஒரு பலியாக இந்த உலகத்தில் வரும்பொழுது அந்த ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம தேவனை நாம் தொழுது கொள்ளணும், பலி செலுத்தணும், குமாரனாகிய கிறிஸ்துவின் மரணத்தை நாம் தெரிவிக்கணும், தேவனுக்காக கொண்டு வந்ததை கொடுக்கணும். இப்படிப்பட்டதான காரியங்களை நம்ம செய்யணும், ஜெபம் பண்ணணும், இப்படிப்பட்டதான அந்த ஆராதனை 5 செயல்களை நாம் செய்ய வேண்டும். பிறகாலே தனிப்பட்ட வாழ்க்கையில் மேலும் மேலும் அந்த புத்தியினம் என்ன பண்ணதான் நம்மை ஆளாதபடி அந்த வார்த்தையில் நிலைத்து இருக்கக்கூடியதான ஒரு வாஞ்சியானது நமக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு என்னுடைய கிறிஸ்துவ வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு பிறகு இருக்கிறதான 6 நாளும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இஷ்டப்படி வாழ நாம் நினைக்கிறோம். அப்போது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நம்ம தேவனுக்கு அர்ப்பணிக்கிறவர்கள், மாறாக இந்த வாழ்க்கை முழுவதும் நம்ம தேவனுக்கு அர்ப்பணிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இந்த சுவாசம் எப்படியாக இருக்கிறதோ அப்படியாக நம்முடைய அந்த விசுவாச வாழ்வும் தேவனுக்காக நிற்கிறதான அந்த எண்ணமும் சிந்தையும் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். இப்போ இன்றைக்கு சுவாசம் ஒழி வரை நாம் தேவனை பின்பற்றுதல் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அப்படி நம்ம தேவனுக்கு உகந்தவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு தேவன் என்ன பண்ணுறாருன்னா நீண்ட பூரண ஆயுசை அவர் கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார். இந்த உலகத்தில் எவ்வளோதான் கஷ்டங்கள், பாரங்கள், சோதனைகள் இருந்தாலும் அந்த சோதனையிலிருந்து நம்ம விடுதலை தந்து நம்மை பரிபூரண ஆசீர்வாதத்திற்குள்ளாக அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய புத்தியினத்துக்கு தக்கதாக நம்மை நடத்தவில்லை. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் செய்ய நினைத்தது ஒரு நாள் ஒருபோதும் தடைபடாதென்று யோபுவில் அந்த 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன். இப்போ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த விசுவாசம் என்பது நம் குன்றி போகக்கூடாது. அந்த விசுவாசம் தான் நம்மளை என்ன பண்ணுது, எல்லா சூழ்நிலையிலும் நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் என்று பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஒருவேளை நாம் புத்தீனமாய் நடக்கவர்களாக இருந்தால் தேவனுடைய அந்த கிருபையை பின்பற்றி அவருக்கு உகந்தவர்களாக வாழ்வதற்கு நம்ம செய்ததான் அந்த குற்றத்தை உணர்ந்து சகோதரனுக்கு விரோதமாக சகோதரன் குற்றம் செய்வான் என்று சொன்னால் சகோதரனிடத்தில் போய் ஒப்புரவாகி நாம் தேவனுக்கு பலி செலுத்தக்கூடியதான இருதயமுடையவர்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும். நம்முடைய பலி அது பூரணமாக இருக்கணும், அதை தேவன் ஏற்றுக்கொள்ளணும் என்கிறதான உகந்த பலிகளை செலுத்துபவர்களாய் இருக்க வேண்டும். ஆக பிரியமானவர்களே, அப்போ நம்ம பலி யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாக வந்தார். அந்த பலியை நாம் செலுத்தும் பொழுது அதில் நிதானமாய் நம்ம நினைவு கூர்ந்து தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ எப்பொழுதும் முயற்சிப்போம். தேவன் நம்முடைய புத்தீனத்தின்படி நம்மை நடத்தாமல் நம்மை காப்பாற்றுவார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.